கேட்கறது ஐயா, இதுக்குரிய காசை அரசாங்கத்தை வேண்ட போறோமா, அல்லது வேற நாட்டிட்ட வேண்ட போறோமா, அல்லது வேற எங்கேயாவது கடன் எடுக்க போறோமா, அல்லது புலம்பெயர் நாட்டில் இருக்கிற மக்கள் கிட்ட காசு வேண்ட போறோமா?
புலம்பெயர் மக்கள்கிட்ட காசு வேண்டி இருக்கிற வடிவ
ஐயா, இல்ல, இந்த கொண்டு வந்து ப்ரொஜெக்ட் இதுல எவ்வளவு காசு செலவழிக்க போறோம்னு எங்களுக்கு தெரியாது, எங்க செய்ய போறோம்னு தெரியாது எங்களுக்கு.
இல்ல, இதுக்கான காசு இதுக்கா இதை வச்சு கொடுத்தா காசு கேட்க போறாங்க.
புலம்பெயர் தேசத்துல
Archchuna, உங்களுக்கு விஷயம் தெரியும்.
ஐயா, நான் கேட்கிறேன் என்னடா, ஒரு ப்ரொஜெக்ட் எழுதிங்களா மொத்தமா எவ்வளவு செலவழிக்கும்னு தெரியும்.
Archchuna, Archchuna, வெளிநாடுகள்ல உதவி பெறலாம்.
நீங்கள் இந்த ப்ரொஜெக்டுகளை நீங்கள் பிளான் பண்ணீங்க, ஸ்டேக் ஹோல்டரா ஒரு parliament உறுப்பினரே இணைக்கல.
நாடு கட்டு இது
இது கூட நடந்திருக்கு. நான் உங்களுடைய கௌரவ ஆளுநருடைய இதுல கூட நான் பார்த்துட்டு மீட்டிங் நடக்கும்னு சொல்லி போட்டிருக்கீங்க.
ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டுதான் தயாரித்து இருக்கிறாங்க. சரியா? அது வேற கதை.
இப்படி ஒரு திட்டம் முன்மொழிவு இருக்கிறது, சமர்ப்பிச்சிருக்கிறோம்.
எதிர்வரும் காலங்களில் பாராளுமன்ற உறுப்பினர்களோட கதைக்கப்படும். சரியா?
என்னடா அதால அந்த திட்டம் 2035 வரைக்கும் போகுது. அது வேற பிரச்சனை. என்னடா நான் கேட்கிறேன் கௌரவ அமைச்சர், நான் கேட்கிறேன், இந்த திட்டத்தை நீங்க முன்மொழியில பாராளுமன்ற உறுப்பினர்களை கூப்பிடுவீங்களா இல்லையா?
சரியா?
ரெண்டாவது, இதுக்குரிய மொத்த செலவு எவ்வளவு, இதுக்குரிய ஃபண்டிங் ரிசோர்ஸ் எவ்வளவு? சும்மா ஒண்ணுமே தெரியாம election எழுதி போட்டு நீங்க வந்து எங்களை படிக்க வேண்டாம்.
ஒரு நாள் இல்ல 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 ஒரு நாள் இல்ல, நீங்க வந்து கொடுங்க.
சும்மா இருக்கு.
ஒரு நாள்
தலைவரிடம் நான் ஒரு கோரிக்கை முன்வைக்கிறேன் என்னென்றால், நான் நேற்று பார்த்தது
கொஞ்சம் இருங்களே.
நான் கேட்கறதுக்குரிய பதில் மக்களை காலங்காலமா நாங்க என்ன செய்யறதா அபிவிருத்தி யாழ்ப்பாணம் parliament கொண்டுட்டோம், ஒன்றுமே நடக்கல.
அப்படி இல்லைன்னு சொன்னால் சபையிலிருந்து அகற்ற வேண்டும்.
இப்ப திருப்பி நீங்க ஒரு திட்டத்தை கொண்டு இருக்கீங்க, கிரேட்டர் jaffna டெவலப்மெண்ட் ப்ரொஜெக்ட். இதுக்குரிய காசு ஏதாவது நீங்க ஒரு வீடு கட்டுறீங்கன்னா முதல்ல காசு இருக்கும். இதுக்குரிய காசு இருக்கா, அதுல எங்க எடுக்க போறீங்கன்றதை நான் கேட்கிறேன் உங்களுக்கு.
இல்ல இல்ல, இது வந்து திட்டம் முன்மொழிவை வச்சிருக்கிறான். முன்மொழிவு இது. ஓ ப்ரப்போசல். அதுக்கு பிறகு இல்ல இல்ல, இதை செய்யறதுக்கு முன்கூட்டியே அவர் தேடணும்.
ப்ரொபோசல்ல டோட்டல் காஸ்ட் இருக்கும் ஐயா.
மூலதன பலவிதமா இருக்கிறார்.
நீங்கள் இதுவரை கொடுத்த ப்ரொபோசல் எல்லாமே கிடைச்சிருக்கு.
ஆகவே
முழுக்க போயிருக்கு டிபார்ட்மெண்ட்
கதைக்கிறது.
எனக்கு எந்த ரத்த சொல்ற மேல காசு போடுறோம், உனக்கு இருக்கு.
அதுக்கு கணக்கு காட்டுங்க.
ஏன்னா உங்களுடைய மூட்டைக்கு 5% காசு வராது, அவ்வளவுதான்.
எனக்கு வராது இல்ல கேட்கிறாங்க. நான் 5% வாங்கி கொடுக்குறேன்.
நீ போய் ஏழு மாட்டா ஒரு புறமே தமிழர் 5 காசு போட மாட்டேன்.
இல்ல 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 இல்ல, நடவடிக்கை நாங்க தனிப்பட்ட வாழ்க்கைக்கு வேண்ட போறது இல்ல.
நீங்கள் செய்யறது முழுக்க நான் கேட்கறதுக்குரிய பாதை அடே, நான் இது வரைக்கும் தனிப்பட்ட வாழ்க்கை வேண்டிய நீ கதைக்கிறது லிமிட் இருக்கு சரிதானே?
Archchuna நிப்பாட்டுங்க. குமரன்
அவரே அமைச்சர், உங்களுடைய ஆளை பிரச்சனைகளை காட்டா பிரச்சனைகளை காய்க்கணும்.
நிப்பாட்டுங்க. ரெண்டு பேர். சரி சரி, ரெண்டு பேரும் நிப்பாட்டுங்க.
நான் இந்த திட்டத்தை பற்றி காட்டா திட்டத்தை பற்றி காய்க்கணும். இல்ல உங்கள்ட்ட நீங்கள் தொழிற்சங்கங்கள் இருந்து கொண்டு வந்த காவாணியில ஒரு எம்பியா இருந்தா உங்கள்ட்ட பிரச்சனை சரி.
ரெண்டு பேரும் நிப்பாட்டுங்க.
உங்களுடைய நாங்கள் திட்டத்தை பற்றி கதைச்சா திட்டத்தை பற்றி பதில் கதைக்கணும்.
Archchuna, Archchuna, அமைதியா இருங்க Archchuna.
கௌரவ அமைச்சர், நான் இதுவரைக்குமே யாரையுமே அவமானப்படுத்தி கதைக்கல.
Archchuna,
நான் திட்டத்தை பற்றி ஒரு கேள்வி கேட்டா
Archchuna, இது பாராளுமன்றம் இல்ல ஐசே.
அதால நீ அம்மா கை அங்க கை கொண்டு நாங்க இங்க நீங்க திட்டமிட்ட பிளான் பண்ணி நாங்க கை காப்பாத்தி இருக்கிறீங்க.
அப்ப அதால மற்றாக்கள் எல்லா கதைக்கும் சும்மா
சும்மா இருக்கிறீங்க.
நீங்க வழக்கமாக இங்க உங்களுக்கு பயப்படுறது ராமநாதன் Archchuna யாருமே கொடுங்க.
நீ கதைச்சாதானே கதைக்கிறது. அந்த பாய் சரியா?
பயப்பட வர்ற நிதிகளை திருப்பி அனுப்புறதுக்கு தானே இருக்கிறீங்க.
ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் காவாலி என்று சொல்றதுக்கு இது இடமல்ல.
அப்ப
ஏன் உங்களோட பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னது உங்களுக்கு கேட்கல ராஜீவன்?
எனவே இவ்வாறான இடங்களில்
இதே உங்களோட அமைச்சர் தமிழ் செய்து சொன்னது பெருசாக இருக்கு. ராஜீவன் உங்களை சின்ன உலகமே நாங்க ஒன்றும் செய்யலாம்.
இவ்வாறான கொடுங்க. இவ்வாறான இடங்கள்ல தயவுசெய்து இந்த அபிவிருத்தி திட்டங்களுடைய திட்டங்களை அரசாங்க
ஒரு திட்டத்தையும் குழப்பல. இதுக்கு வந்த மொத்த காசு மட்டும் தான் கேள்வி.
இல்ல, இது குழப்பட்டது தானே. நான் முதல்ல இது கொண்டது
நான் கேட்டதுக்குரிய பதிலே ஏழு மாட்டா சொல்லுங்க.
இத
இது திட்ட முன்மொழிவு இப்படி.
இல்ல என்றா இல்லைன்னு சொல்லுங்க. பதில் இல்ல. இந்த திட்டம்
அப்ப இந்த திட்டம் வரவே இல்லை இவருக்கு.
இல்ல, பதில்
யாழ்ப்பாணத்தை அபிவிருத்தி செய்யல,
நீங்க
இருக்கா இல்ல?
யாழ்ப்பாணத்தை அபிவிருத்தி செய்யல.
யாழ்ப்பாணத்தை அபிவிருத்தி செய்யற கணையம்பி மேல நாங்கள் பார்த்துருக்கோம்.
குமரன் குமரன்
உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை அபிவிருத்தி செய்தா காணும். இங்க யாழ்ப்பாண மக்கள் அபிவிருத்தி செய்யல.
எந்த 86 18 0 32 95 இந்த ஐடென்டி கார்டு நம்பர்
உங்களோட
இளங்குமரன் இளங்குமரன்
இந்த பேங்க்லயும் பார்க்கலாம். ஏழு மாட்டா சொல்லுங்க பாப்போம். உங்கள்ட்ட மைக்ரோமோட் ஐடென்டி கார்டு நம்பர்.
இளங்குமரன் குமரன்
எல்ஐசி தேடி பாருங்க.
நீங்க ஏழு மாட்டா சொல்லுங்க பாப்போம்.
இளங்குமரன்
அது நான் சொல்றேன்,
இதுதான் நான் வெளிப்படையாக இருக்கிறதுக்கு அடையாளம். 86 18 0 32 95 எந்த பேங்க்லையும் போய் வேலையாக கேளுங்கோ.
எந்த ஐடி நம்பரும் சொல்லலாம்.
இது ராமநாதன் Archchuna அரசியல். இங்க நாங்கள் மணி அடிச்சுட்டு வரையில பாராளுமன்றத்துக்கு
இளம் இளம் இளங்குமரன்.
மணி தான் சொல்றீங்க.
நாங்கள் இங்க கரண்டில் எழுதி போட்டு மக்கள்கிட்ட போய்
நான் முதல்ல நான் சொன்னேன் என்னடா,
நான் சொல்ல திட்டம்
கரண்டில் எழுதி போட்டு நாங்கள் இங்க பாராளுமன்றத்துக்கு வரையில நாங்க பெரிய பதவிகளை விட்டு போட்டு தான் பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறோம். உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கேட்ட கேள்விக்குரிய பதில சொல்லிடலாம்டா எங்களுக்கு அறிவில்லை என்று சொல்லுவோம். அதை விட்டு போட்டு இந்த
அறிவில்லை அறிவில்லை, அது அவங்களுக்கு அறிவில்லை தான், அறிவில்லை.
ஏழு மாட்ட சொல்றதுக்கு இப்ப உள்ள கோஸ்தாமண்டு ஏழு மாட்ட சொல்லுங்க.
இல்ல இல்ல இல்ல, பொறுமையா பொறுமையா.
கோஸ்தப்படி
இது வந்து திட்ட முன்மொழிவு. இப்படி செய்ய போறான் என்ற திட்ட முன்மொழிவை தான் வச்சிருக்குது. அதுக்கு பிறகு இது ஓகே ஆயிட்டா இதுக்கான ஃபண்டிங் எவ்வளவு முடியுமெண்டா அவங்க சமர்ப்பிப்பாங்க அந்த இது சரியா?
அந்த தெளிவா கேட்கிறான், சொல்லி
ஒரு ப்ரொஜெக்டர் 2021ஆம் ஆண்டுல இருந்து 2025 வரைக்கும் வெளியில இருக்கிற தெரியாதான்.
அதுக்கு பிறகு மூலதன அந்த எவ்வளவு ஃபண்ட் முடியுமெண்டா அந்த ஃபண்டை தேடுறதுக்கு இல்ல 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 மாறிக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு வருடங்களும்.
2021 இனிஷியேஷன் போஸ்ட் அப்ளை பண்ணணும்.
இப்ப பொருளாதாரம் அதிகரிச்சிருக்கு.
நீங்க இலங்கையிலேயே 2,25,000 ஜனம் இருக்குன்னு சொன்னாங்க.
இது உங்களோட மாதிரி ஒவ்வொரு நாளைக்கு ப்ராசஸ் சேஞ்ச் இல்ல.
உங்கள்ட்ட நான் கேட்கல.
உங்களோட பென்ஸ்காரர் இருக்கிறது வெளிநாட்டுல வேற்றுமொழி தகுதிக்கு 5% காசு இல்ல.
இலங்கையிலேயே 2,25,000 ஜனம் இருக்குன்னு சொன்னாங்க. எங்களுடைய கேள்வி ஐயா, உங்கள்ட்ட யார வாயமொழி கொண்டு சொல்லுங்க தயவு செய்து.
நீங்க நேற்று லாகரிக்கடி வரட்டா தெரியும். வெளிநாட்டுல புலம்பெயர்ந்த காசு வந்து புலம்பெயர்ந்த காசு
நீங்களும் வாய், ரெண்டு பேரும் வாய் மூடுங்க,
நான் உங்கள்ட்ட தான் கேட்கிறேன்.
வந்து அதுக்காண்டியே நீங்க வேற்றுமொழி
ரெண்டு பேரும் வாய் மூடுங்க.
ஏன்னா உங்களுக்கு உங்கள்ட்ட எம்பியே கட்டுப்படுத்த இல்லாம இருக்கு.
ஏனென்றா அரசியல் செலவு.
நான் உங்களுடைய திட்டத்துக்குரிய கோட்டை மட்டும் தான் கேட்கிறேன்.
சரியா? கொஞ்சம் கொஞ்சம் இல்லை. இப்ப இப்ப முடிஞ்சுதானே? நான் இவங்க ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல நான்
அரசாங்கத்துக்கு புத்தகம் தானே இதுல சகல பட்ஜெட்டுக்கும் போஸ்ட் போட்டிருக்கா இல்லையா? நான் கேட்டேன், இப்படி ஒண்ணு நீங்க பொதுமக்கள் சொல்றீங்கன்னா இதுக்கு மொத்தமா இவ்வளவு முடியும் சொல்லுங்க.
இது இருக்குதான் பணம் தேடுறேன். அந்த பேரை காசு.
வெளியேறி போயிருக்கிறார். ஏனென்றால் அரசு அதிகாரிகளை துஷ்பிரயோகம் சொல்லி இங்கே பார்த்தால் மாறி மாறி அடிபட்டு கொண்டிருக்கிறோம். நாங்கள் வந்து இந்த இடத்துல வந்து திரும்ப சொல்றேன், அப்படியே இந்த சபைக்கு இடைஞ்சல் இருந்தால் அப்படியான வரை தயவுசெய்து
இல்ல, நான் இனி வர எதிர்வரும் காலங்கள்ல
இது நீங்க பாராளுமன்றத்துல கதைக்க விடாம திட்டமிட்ட ரீதியில விமல் ரத்நாயக போய் குற்றச்சாட்டு போட்ட மாதிரி அடுத்த கௌரவ ரஜீவன்.
வெளியேற்றுங்கள். கதைக்க முடியாமல் இருக்கிறது.
இது என்னன்னா தமிழக குரலை ஒடுக்குற முறை. நான் உங்கள்கிட்ட கேட்கிறது, நான் பாராளுமன்ற உறுப்பினர் அடிப்படையில என்னுடைய கேள்வி எதுவும் பதில் உங்களை என்பிபி அரசாங்கத்தால என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்லலாம்னா சொல்லுங்க, நான் வரேன். அவங்க அதை விட்டு போட்டு அடிபட்ட பழைய பானை மாதிரி குடும்பத்து கொண்டே இருக்கிறார்.
உடனே உடனே ஒடுக்குவது இல்லை நோக்கம்.
நான் என்ன கேட்கிறேன் என்றால், நான் கேட்கிற உரிய என்னடா உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு சில விடயங்களை விளங்கப்படுத்துங்கோ. இந்த உயரிய சபையில மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறது ஒரு கேள்விக்கு பதில் வரும். அதை சொல்ல இல்லாம இங்க பாருங்க, பழைய பாட்டை மிதிச்ச மாதிரி இங்க பாருங்க.
மற்ற பாதிக்கப்பட்ட ஒரு இதான் தான் வேணும்.
என்னடா அதுக்கு நல்ல ஆண்களுக்கு கட்டாயம் தேவை. மனநலம் பாதிக்கப்பட்ட ஆட்கள்.
பாருங்க, இப்படியான ஒரு ஆட்களை பாராளுமன்ற உறுப்பினரா போட்டதுக்கு நாங்க வெக்கப்படணும். ஏன்னா அன்றைக்கு ஹெல்மெட் போட்டு கொண்டு போயிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. காருக்குள்ள ஹெல்மெட்டை போட்டு கொண்டு போக சொல்லி உங்க ஆட்டை சொல்லுங்க தயவு செய்து.
அப்படின்னா நீங்க எல்லாம் அடிக்கிட்டீங்களோ வாகனத்தை விட்டு?
நீங்க சொல்றது மாகாண சபையை பத்தி உண்மையாவே ஒட்டுமொத்தத்துக்கு பக்கம். மாகாண சபை நீங்க எப்படி காசு அனுப்பினீங்க, எங்க காசு அடிக்கிறீங்கன்றது எல்லா விவரங்களும் வெளியே வரும், வெளியே வரும், அவசரப்படாதீங்க.
சிறந்த கல்விமானாக Archchuna தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
எல்லாம் வெளியால வர உங்களுக்கு இன்னும் உங்களை பார நீங்க இது வரைக்கும் மாகாண சபைக்கு என்ன செஞ்சீங்கன்னு சொல்லுங்க. ஒண்ணுமே இல்ல. மூடுங்க. நான் வந்து 6 மாதம் நான் வாரதான் டிசிபி மீட்டிங் இவ்வளவு கலகல காணுமா உங்களால.
சரி,
Okay, please.
Please read there.
Okay.
Please read. You have identified 400 project.
So please, you give me a 1 minute.
Arjun, அவங்கள கதைக்க விடுங்க. முதல்ல அதிகாரிகளை கதைக்க விடுங்க.
This is a project. This is a plan. Based on the project. Okay, you today not you will not approve today, but you will discuss and you will comments or proposal, everything can include.
நீங்க சொல்ற தமிழையும் சொல்லி அதுக்குரிய பதிலையும் சொல்றேன்.
Okay?
2025ஆம் ஆண்டு உங்களோட பிளான் ஸ்டார்ட் பண்ணுது. அதுல அந்த ப்ரோக்ராம் போர்ட்போலியோல நான் ஒரு ப்ராஜெக்ட் இருக்கேன்னு எழுதியிருக்கிறீங்க ஐயா. 2025 எங்களுக்கு காசு இருக்கிறதா கேட்கிறேன் நான்.
Okay, means,
Sorry, Sinhala.
we yeah.
මම සිංහල කියන්න තවරෙක් ඉන්න මේ මම සිංහල කියන්න එක ඔබතුමා කියන්නේ පොඩ්ඩක් ඉන්නකෝ මම කියන්න கௌரவ அமைச்சர் ஏன் கதைக்க போயிடாது?
இங்கே அர்ஜுன், அர்ஜுன், கொஞ்சம் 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 கொஞ்சம், ப்ளீஸ் ப்ளீஸ். இல்ல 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 இல்ல, ஏழாது கதைக்க ஏழாது.
ஏன் கதைக்க போயிடாது? நான் கதைப்பேன். என்ன செய்யணும் உங்களால? நான் பாராளுமன்றத்தில இருந்து தெரிவு செய்யப்பட்டது மக்கள்.
தேவையா இருந்தா உங்களை பாராளுமன்றத்தை போலவே வெளியிலே போட முடியும், மறந்துடாது.
அதுதான் உங்களுடைய கேவலமான செயல்.
சரியா?
ஏனென்றா
தேவையா இருந்தா அப்படி போடவே முடியும். ஆனா நாங்க செய்ய மாட்டோம்.
சொல்ற கேளுங்க ஐயா, நீங்கள் பாராளுமன்றத்தில் செய்த அதே வேலையை இங்க செய்யலாது.
சரியா? நீங்க எங்களை இருக்கிறது ரொம்ப நல்ல.
கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்லலாதா?
ஏண்டா இல்ல இல்ல, நீங்க எங்களை இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல. ஏன்னு கேட்டா அப்பதான் உங்களோட வண்டவாளம் எல்லாம் நாட்டுக்கு நல்லா தெரியும், மக்களுக்கு தெரியும்.
இப்படித்தானே நீங்கள் உங்களுடைய வண்டவாள நீங்கள் 93ஆம் ஆண்டு எங்களுடைய தமிழ் சமூகத்துல 2003ஆம் ஆண்டு நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள் சமாதான உடன்படிக்கை நடக்கக்கூடாதுன்னு சொல்லி ஊர்வலம் நடத்தின படங்கள் கூட இருக்கு.
அதன் பிறகு மக்கள் முடிவெடுப்பார்கள். சரியா? இப்ப அந்த அதிகாரிகள் பேசுறாங்க. அதிகாரிகள் பேசுகின்ற போது அதிகாரிகள் தான் சரியா?
நீங்கள் இன்றைக்கு அமைச்சரா வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிறீங்க.
சரியா?
இங்க விடுதலை புலிகள் இவர் விடுதலை புலிகள் அடிபட்டா தான் எனக்கு முன்னாலே ஜெஃப்னாவுக்கு முன்னால ஒரு பெண்களை கேட்ட விட்டதுக்காக இந்த அடிகட்டி இருந்தவர் தான் இவர்.
அப்ப வண்டவாளம் இங்க கதைக்க இல்லை. அடே உம்மட்ட ஆளுக்கு ஹெல்மெட் இல்லைன்னா தயவு செய்து கண்டேக்கு
இன்றைக்கு அந்த நிர்வாகம் இருந்திருந்தா parliament ல கதைச்சிட்டு கிளிநொச்சிக்கு இங்கால வந்திருக்கவே இல்லாது.
கௌரவ அமைச்சர் உம்மட்ட
அப்படிப்பட்டவர் தான் எந்த கண்ணுக்கு முன்னால பிறகு அதை போட்டு அவரை பொடி
அப்ப நீங்க பொறுப்பேற்க உம்மட்ட ஆளுக்கு மண்டை பிள்ளைன்றதுக்கு நாங்க ஒன்றுமே செய்யலாது.
நானும்
நீங்க தமிழேன்னு சொன்னால் பாருங்க
பேசி பேஸ்புக்ல போட்டு நான் ஆஹா ஆடிக்கொண்டிருக்க நீங்க சும்மா.
ஐயா, நீங்கள் என்னதான் ஆடினாலும் நாங்க கதைக்கிற காட்சி தான் தீர்வோம். ஏன்னா இது தமிழன் பிறந்த இடம்.
நீங்க பேசுற பேச்சுக்கு நாங்க
நீங்க நினைக்கிற மாதிரி இங்க வந்து ஆடேலாது.
பேசுற பேச்சுக்கு
நீங்க நினைக்கிற மாதிரி இங்க ஆளே ஆள் சரிதானே? அது கதைக்க
நாங்கள் 1 லட்சம் இருக்காது.
ஐயா, சும்மா இப்படி உங்களுக்கு ஒரு மீட்டிங் நடத்துறதா இருந்தா உங்களுடைய மண்டை கலண்டதை விட டீசெண்டா கதைக்க
நாங்கள்
மண்டை கரண்டது இல்ல, முதல்ல அந்த நகரசபை உள்ளூராட்சி சபைக்கு
தெரியாண்டா முடிஞ்சா இந்த மைக் ஓன் பண்ணுங்க. இதெல்லாம் நீங்க பாராளுமன்றத்துல தெரியும். உங்களால முடிந்தா இந்த மைக் ஓன் பண்ணுங்க.
உள்ளூராட்சி சபைக்கு
உங்களால அதான் உங்கள்ட இலங்கையில ஒரு இடமே நிராகரிக்கப்படல. அதான் நான் கேக்குற பதில் சொல்லுங்க.
அது சரி வேணுமென்று விட்டது. ஏனென்றா வெளிநாடுல காசு வீணாயிரும்.
இலங்கையில ஒரு இடமே உங்களால நிராகரிக்கப்படாத ஒன்று என்னென்ன நடக்கும்? அப்படி என்ன என்ன நடக்கும் சொல்லுங்க. உங்களை மாதிரி
நிப்பாட்டுறா.
அந்த நாய்க்கு கத்துக்க எல்லாரும் கத்து கொடுக்குறாங்க. You are talking about the plan now. There are 400 projects. So why don't you tell the cost?
Right, okay.
So how can you make a plan without a cost?
ஆகவே அந்த வகையில நாங்கள் இந்த கூட்டத்தை இதோட நிறைவு செய்து கொள்வோம்.
I was asking for the cost, no man.
நன்றி.
If you can't give the cost project, man, get rid of it.
Hello.